மாத சம்பளதாரர்களின் பல ஆண்டு கோரிக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டின் இடைக்கால பட்ஜெட்டில் நிறைவேறியுள்ளது. தனிநபர் வருமான வரி வரம்பு இரண்டரை லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் பியூஷ் கோயல் அறிவித்தார். ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெறுபவர்கள் இனி வருமான வரி செலுத்த வேண்டியதில்லை, நிம்மதியாக இருக்கலாம். ஆண்டுக்கு ஆறரை லட்சம் ரூபாய் வரை சம்பாதிப்பவர்கள் கூட பி எஃப், பங்கு வர்த்தகம், பரஸ்பர நிதி திட்டத்தில் முதலீடு செய்திருந்தால் வரி செலுத்த வேண்டாம். இந்த அறிவிப்பால் மூன்று கோடி பேர் பயன்பெறுவார்கள். அரசுக்கு ஆண்டொன்றுக்கு பதினெட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும். மற்றபடி வருமான வரி விகிதத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஆண்டுக்கு ஐந்து லட்சத்து ஒரு ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை சம்பாதித்தால் இருபது சதவீத வரி, பத்து லட்சத்துக்கு அதிகமாக சம்பாதித்தால் முப்பது சதவீத வரி செலுத்த வேண்டும். வீட்டு வாடகை மூலம் வரிச்சலுகை பெறுவதற்கான வரம்பு ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டுக்கடன் வட்டி வரம்பு ஒன்றரை லட்சத்திலிருந்து இரண்டு லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அஞ்சல் நிலையம், வங்கிகளில் செய்யப்பட்டுள்ள டெபாசிட் வட்டி வருவாய்க்கான வரி விலக்கு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது.
The existing rates of income tax will continue for F Y nineteen twenty also. I propose the following changes. Individual taxpayers having taxable annual income up to rupees five lakhs will get full tax rebate and therefore will not be required to pay any tax. As a result, even, even persons having gross income up to rupees six point five lakhs.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு Dinamalar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.